Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான எக் 65 வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு 4 முட்டை நான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். நம்ம இது வீட்டிலே நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்பவே நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ இது கூட மிளகுத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், சீரகத்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். நம்ம இப்போ வந்து ஒரு கப்பில் வந்து எண்ணெய் தடவிக்கலாம். நம்ம எண்ணெய் தடவிட்டு இந்த முட்டையை நம்ம வந்து ஊற்றிடலாம். இப்போ ஒரு பேனில் தண்ணி சூடு பண்ணிவிட்டு அது மேலே இந்த மாதிரி கேஸ்கட்டை வச்சு அது மேலே நம்ம டிஃபன் பாக்ஸை நம்ம வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் நம்ம வச்சுட்டு மூடி விட்டுறலாம். நம்ம இப்போ 10 மினிட்ஸ் முடிஞ்சு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள், முட்டை வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது சின்ன சின்ன பீஸாக நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இது ரொம்ப ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸு. இது வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை பொரிக்கிறதுக்கு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு 1 டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன். இது கூட கஸ்தூரி மேதி கொஞ்சம் போட்டு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு எண்ணெய் காஞ்சதும் இதை போட்டு நம்ம பொரிச்சுக்கலாம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நம்ம பொரித்து எடுக்கணும். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலான்னா இது ஒரு பிளேட்டில் நம்ம வச்சுக்கலாம். நம்ம இந்த எண்ணெயிலேயே வந்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஆனியனும் லெமனும் பச்சை மிளகாய் இதெல்லாம் வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.